அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு உங்க உண்மை முகம் என்ன, உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, நீங்க யாருங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்ட் 2 வீடியோ. பார்ட் 1க்கான வீடியோ ஏற்கனவே நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு. வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. உண்மையிலேயே இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4ஆம் பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். குரு உச்சம் பெறும் ராசி உங்க ராசி. ஒரு வல்லமையும் விவேகமும் வீரமும் சேர்ந்த ராசி கடகராசி. எதற்கும் அஞ்சாமல் வாழ்க்கையை கடந்த 5 ஆண்டுகளா போராடி வெல்லக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி தான். கடகராசியில பிறக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. தெய்வ பிறப்பு எதுன்னா கடகராசி தான். ஏன்னா ஒரு கடவுள் எப்படி கோவில்ல போனா தன்னை சுத்தி வழிபடுற எல்லாருக்கும் நல்லது செய்யறாரோ அதே மாதிரி கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தன்னை சுத்தி உள்ளவங்க எல்லாரையும் சந்தோஷமா வச்சிருப்பாங்க. அப்படி ஒரு ராசியா கும்பமும் தனுசுமா இருந்தாலும் இந்த கும்பமும் தனுசும் ஒத்தே போகாது. அப்படி ஒத்து போகாத நபர்களை கூட சந்தோஷமா வச்சுக்கிறவங்க யாருன்னு பார்த்தா கடகராசி அன்பர்கள். சுத்தி உள்ளவங்களுடைய பிரச்சனையை சரி செய்வாங்களே தவிர தன்னுடைய பிரச்சனையை சரி செஞ்சுக்க மாட்டாங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் யோசனை யோசனை யோசனை, சிந்தனையிலேயே வாழ்க்கையை கழிச்சிருவாங்க. எதிலுமே ஒரு மனக்குழப்பம், மன போராட்டம், தோல்வியின் விளிம்புக்கே செல்வாங்க. வாழ்க்கையில இந்த சாகர முடிவு எடுக்கக்கூடியவங்க நிறைய பேர் கடகராசியில இருக்காங்க. காரணம் என்னன்னா தன்னுடைய பிரச்சனைய தானே காரணம், தன்னுடைய பிரச்சனைக்கு முழுவதுமா தன்னுடைய மனசுதான் காரணம், தன்னுடைய சிந்தனை தான் காரணம் அப்படின்னு நிரபராதி மாதிரி இருக்கவங்க யாருன்னா இந்த கடகராசி அன்பர்கள் தான். கடகராசி அன்பர்களுக்கு கை கொடுக்க ஆள் இல்லை, கண் கலங்குனா துடைக்க யாருமே இல்லை, பேசுனா கேட்க யாரும் இல்லை. அவங்க உடலும் ஒத்துழைக்காம இருக்கும் பாருங்க. அதுதான் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். எப்போதுமே குரு உச்சம் பெறும் ராசி உங்க ராசி. ஒரு அட்வைஸ்னு சொன்னாங்கன்னா கடகராசி அன்பர்கள் மாதிரி வேற யாருமே கிடையாது. அவ்வளவு ஒரு தீர்க்கமாகவும் அவ்வளவு தெளிவாகவும் ஒரு முடிவெடுப்பாங்க. ஆனா தன்னுடைய வாழ்க்கையை பற்றி, தன்னுடைய ஜாபை பத்தி, தன்னுடைய உடல் நலத்தை பத்தி அக்கறை எடுத்து பார்க்கலான்னா சுத்தமா கிடையாது. ஏன்னா நிறைய கடகராசி அன்பர்கள் தன்னை பற்றி நினைக்காததுதான் பெரிய பிரச்சனையாவே இருக்கு. முக்கியமா ஒரு விஷயம், கடகராசி அன்பர்களுக்கு இங்க செவ்வாய் நீச்சம் அடைகிறார். செவ்வாய் உங்க ராசியில நீச்சம் அடைகிறதுனால உடல் விஷயத்துல எப்பவுமே நீங்க அக்கறை எடுத்துக்கணும். குடும்பஸ்தானத்துல சூரியன் உச்சம் பெறுவதனால குடும்பம்ங்கிற விஷயத்துல விட்டு கொடுத்து வாழ்ந்தா உங்க மனசுல எந்த வலிகள் வேதனைகள் ஏன் செய்யறது ஆப்போசிட் பார்ட்டி தப்புன்னு தெரிஞ்சா கூட விட்டு கொடுத்து வாழ்ந்து பாருங்க. உங்க வாழ்க்கை நீங்க எதிர்பார்க்காத ஒரு சிறப்பான சூழ்நிலையை உருவாக்கும். அடுத்து 3ஆம் இடம் கன்னி ராசி, இளைய சகோதர ஸ்தானம். புதன் பகவான் உச்சம் பெறும் ராசி. உங்களுடைய புத்தி எவ்வளவு ஷார்ப்பா இருந்தாலும் சரி, உடன் பிறந்தவர்கள் கிட்ட பணத்தை விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். என்னைக்குமே சகோதர சகோதரிங்கிற எண்ணம் கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஒரு விஷயம் ஓப்பனா சொல்றோம், தவறா இருந்தாலும் சரி, செருப்பாலேயே அடிச்சா கூட உடன் பிறந்தவர்களை கடகராசி அன்பர்கள் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அவ்வளவு மனசுல பாசம் உடையவங்க. முதுகுல குத்துனவங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்க வருத்தத்தோட பேசினாலுமே அதை ஒத்துக்கக்கூடியவங்க யாருன்னா கடகராசி அன்பர்கள் தான். கடகராசியில முன்னால பேசுறவங்களை விட பின்னால பேசுறவங்க தான் அதிகம். காரணம், 4ஆம் வீடுங்கிற சுகஸ்தானத்துல சுக்கிர பகவான் சூரியனோட மறைந்திருக்கார். என்னன்னா உங்களுடைய உழைப்பை யாராலும் குறை சொல்ல முடியாது, உங்களுடைய பிஹேவியரை யாராலும் தப்பா பேச முடியாது. ஆனா உங்களை முன்னாடி விட்டு பின்னாடி புறம் பேசுறவங்க அதிகமா இருப்பாங்க. வீரமும் விவேகமும் என்னைக்குமே கொடி கட்டி பறக்கக்கூடிய ராசி. ஆயுள் பலம் அதிகமா உடைய ராசி. தாயுடைய ஆயுள் பலம் அதிகமா இருக்கு அப்படின்னா பிள்ளை கடகராசியா இருந்தாங்கன்னா கவலையே பட வேண்டாம். இது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். 5ஆம் வீடு செவ்வாய் பகவானா இருக்கிறதுனால கடகராசி அன்பர்களுக்கு மோஸ்டா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாம இருக்காது. இது பெரிய லெவல் ஸ்டேஜ் ஆனாதான் வரணும்னு கிடையாது, சின்ன ஸ்டேஜ்லையும் வரும். அடுத்து 6ஆம் வீடு ருணரோக சத்ருஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதுனால தொழில், வேலை வாய்ப்பு எந்த விஷயத்துல போனாலும் சரி கடகராசி அன்பர்கள் கிட்ட எல்லாருமே சரிசமமா போட்டி போடுவாங்க. விட்டு கொடுத்து போகணுங்கிற மனப்பான்மை யாருக்கும் இருக்காது. ஏன்னா கடகராசி அன்பர்களை வளர விட்டா நம்ம வாழ்க்கை வீணா போயிடும் அப்படின்னு தவறான எண்ணத்துல இருப்பாங்க பாருங்க. அதுதான் ரொம்ப வருத்தமான விஷயம். எந்த வேலைக்கு போறோம், என்ன செய்யறோங்கிறதெல்லாம் ஒவ்வொருத்தவங்களும் யோசிச்சு தெளிவா செய்வாங்க. ஆனா இவங்க எந்த வேலைக்கு போனாலும் சரி, எந்த விஷயத்த செஞ்சாலும் சரி, உலகத்தின் இயல்புகள் அனைத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அந்த இயல்புகளுக்கு தகுந்த மாதிரி வளைந்து நெளிந்து செல்லக்கூடிய தன்மை கடகராசி அன்பர்களுக்கு உண்டு. யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாதுங்கிற ஒரு மனப்பான்மை அதிகமா உண்டுன்னே சொல்லலாம். ரொம்ப யதார்த்தமா இருப்பீங்க. இந்த யதார்த்தமான விஷயத்தினாலேயே பல பிரச்சனைகள் உங்களை வந்து சேரும். நன்மைகள் நிறைய வரணும்னு சொல்லி நன்மைகள் செய்யறதுக்காக கெட்ட பெயர் வாங்கிக்கிறவங்க யாருன்னா இந்த கடகராசி அன்பர்களாக தான் இருப்பாங்க. இப்படி இருக்கிறதுனாலேயே நிறைய எதிர்ப்பு. நீங்க என்ன விஷயம் செஞ்சாலுமே சரி, அதுல ஒரு எதிர்ப்பு இருக்கும். உங்களை முன்னேற விடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாகவும் வீரியத்தோடையும் கூடவே நிறைய பேர் இருப்பாங்க. எப்போதுமே ஒரு விஷயம் கடகராசி அன்பர்களுக்கு உண்டு. நீங்க சம்பாதிக்கிறத நீங்க அனுபவிக்கிறீங்களோ இல்லையோ, உங்க குடும்பத்துல உள்ளவங்க ரொம்ப சந்தோஷத்தோடையும் மன நிம்மதியோடையும் அந்த பணத்தை அனுபவிப்பாங்க. எதுக்கு எடுத்தாலுமே எந்த விஷயத்த செய்யறோம், எந்த விஷயத்த செய்யக்கூடாதுங்கிற யோசனைகள் அதிகமா இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு போகணும் அப்படிங்கிற ஒற்றை வார்த்தை, இதுவும் கடந்து போகும் அப்படின்னாலே அது கடகராசி அன்பர்கள் தாங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். மனசுல பட்டதை ஓப்பனா பேசுற நீங்க அதனாலேயே சில நேரங்கள்ல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுவீங்க. நீங்க நல்லவங்களா இருக்கீங்கிறதுக்காக அடுத்தவங்களையும் நல்லவங்களா மாத்தணும் அப்படின்னு போராடி கடைசியில ஏமாற்றத்தை சந்திச்சு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்பீங்க. கடகராசி அன்பர்களுக்கு 4ஆம் வீடு துலாம் ராசி. துலாம் வீடு சுக்கிர பகவானுடைய வீடு. ஸோ காலபுருஷ தத்துவத்தின் 7ஆம் வீடு கலத்திரஸ்தானம். லவ் மேரேஜுங்கிறது கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எந்த விஷயத்தையும் கவனமாக மூவ் பண்ணணும். எந்த விஷயத்துலையும் வாக்கு கொடுக்கக்கூடாது, நம்ம உரிமையை விடக்கூடாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, கமிட்மெண்ட் கொடுத்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையை நீங்களே கெடுத்துக்கிட்டீங்கன்னு அர்த்தம். கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களுக்கு எந்த விஷயத்திலையுமே சரி நிதானமா செயல்பட்டா பிரச்சனையே கிடையாது. ஒரு விஷயம் நல்லா போகுது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு நீங்க எதை செஞ்சாலுமே சரி அது உங்களுக்கு பிரச்சனையில தான் போய் முடியும். நீங்க இன்னைக்கு சைக்கிள் ஓட்டுறீங்கன்னா நாளைக்கு பைக் ஓட்டலாம், நாளைக்கு பைக் ஓட்டுங்க, நாளன்னைக்கு கார் ஓட்டலாம், அடுத்த நாள் கூட ஹெலிகாப்டர் ஓட்டலாம். இப்படி ரேஷியோல போறது தான் உங்களுக்கு நல்லது. எடுத்த உடனே நான் காரு தான் ஓட்டுவேன், ஹெலிகாப்டர் தான் ஓட்டுவேன் அப்படின்னு கடகராசி அன்பர்கள் நின்னாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஏதாவது ஒரு மன வருத்தம், ஏதாவது பிரச்சனைங்கிறது ஏற்படும். மெல்ல மெல்ல முன்னேறுவது தான் கடகராசி அன்பர்களுக்கு என்னைக்குமே சாதகமான ஒரு அமைப்பை உருவாக்குங்கிறது தான் உண்மை. கஷ்டத்தை அதிகமா உணர்ந்து வலியை ஃபேஸ் பண்ண ராசி கடகராசி. ஒருத்தவங்க சொல்வாங்க, நான்லாம் நல்லா தான் வளர்ந்தேன் அப்படின்னு. எந்த விதத்துலையுமே கஷ்டத்தை அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு படிப்புலையா இருக்கட்டும், வேலை வாய்ப்புலையா இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையா இருந்தாலும் சரி, மகன்கள் கிட்ட அவங்க பட்ட கஷ்டமா இருக்கட்டும், இல்லை முதிய வயதுல வயதான காலகட்டத்திலையா இருந்தாலும் சரி, கடகராசி என்பர்களுக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட் எல்லாத்துலேயுமே உடனே கிடைச்சிராது. ரொம்பவும் போராடி செய்ய வேண்டிய அமைப்பு கடகராசி அன்பர்களுக்கு நிறைய இடத்துல இருக்கும். அதே நேரத்துல கடகராசி அன்பர்கள் சில இடங்கள்ல பிடிவாதமாகவும் சில இடங்கள்ல விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய சூழ்நிலை அதிகமா உருவாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் சொந்தக்காரங்களை அதிகம் நம்பாதீங்க. மறைமுக எதிரிகள் உங்களுக்கு யாருன்னா உடன் வேலை செய்யறவங்களாகவும் சொந்தக்காரங்களாகவும் தான் இருப்பாங்க. உங்ககிட்ட சிரிச்சு பேசி உங்களை சீரழிச்சிருவாங்க. அதுதான் உண்மை. கடகராசி என்பர்களுக்கு முக்கியமா ஒரு விஷயம், நீங்க காற்று ராசி. உங்க வீட்டுக்கு எப்போதும் காற்று வந்துகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு நீங்க வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா உங்க வீட்டுல பிரச்சனைகள் வராது. முக்கியமா கடகராசி என்பர்கள் வீட்டை எந்த அளவுக்கு சுத்தமா வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கைங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். முக்கியமா ஒரு விஷயம், கடகராசி அன்பர்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும். அது நிரந்தரமா இருக்குங்கிறதுக்கும் சரி, இல்லை அதை உடனே முடிக்கிறதுக்கும் சரி, உங்க சுய ஜாதகத்துல இருக்க தசா புத்தி மற்றும் பரிகாரங்களை பொறுத்து நீங்க சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி எதுவுமே கடகராசி என்பர்களுக்கு நிரந்தரமா இருக்கும்னு சொல்ல முடியாது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் சொத்துங்கிறது இருந்தும் பிரயோஜனம் இல்லைதான். அதே நேரத்துல இல்லைனாலும் அதை வாங்குறதுக்கு லேட் ஆகலாம். ஆனா உங்களுடைய ஒவ்வொரு விஷயமுமே சரி உங்களுக்கு சாதக பாதகத்தை உருவாக்கும். எப்போதுமே லைஃப்ல நீங்க ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும்னா அடிபட்டு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு தான் தெரிஞ்சுப்பீங்களே தவிர அனுபவ பாடம் உங்களுக்கு உதவாது. சொல் புத்தியை விட உங்களுக்கு சுய புத்தி தான் அதிகமா ஏற்றத்தை கொடுக்கும். வாழ்க்கையில திருமணம்ங்கிறது கடகராசி அன்பர்கள் பண்றீங்கன்னா நல்லா பொருத்தம் பார்த்து குரு அமைப்புள்ள ஜாதகத்தை பார்த்து கல்யாணம் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை வளமானதா இருக்கும். கடகராசி அன்பர்கள் எந்த அளவுக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்றாங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில பல வெற்றிகள் கிடைக்கும். கடகராசி அன்பர்கள் இடது கையில மோதிர விரல்ல டைமண்ட் அல்லது வெள்ளி இந்த மாதிரி மோதிரம் அணிஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை பல மடங்கு வெற்றியை கொடுக்கும். கடகராசிக்கு இன்னமும் சிறப்பான அவசியம் உபயோகப்படக்கூடிய பல தகவல்கள் பார்ட் 3ங்கிற வீடியோல வந்துட்டு இருக்கு. அந்த வீடியோல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இந்த மாதிரி பல தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அந்த வீடியோவை நீங்க பார்க்கணும்னா நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.